ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏதோ விதத்தில் உங்களுக்கு நான் போடுற வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, அதுதான் எனக்கு வேணும். அதை நினச்சி தான் நான் அந்த வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் பண்ணுற ஒரு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து சேரணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டியூஸ்டே மார்னிங் எழுந்ததும் டிஃபன் லன்ச் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வெற்றிலை தீபம் போட போகிறோம். ஈவினிங் மதியம் 1 ஓரை டைமில் 1 to 2 போட போகிறோம். அதுக்காக நான் வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை வேலையை தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம படத்துக்கு தான் வந்து குங்கும மஞ்சள்லாம் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு படத்தை வந்து வாரத்துக்கு இல்லைன்னா மாதத்துக்கு அது கூட முடியல அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு வாட்டியாவது நம்ம இந்த தண்ணி கூட நம்ம ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம படங்களை எல்லாமே பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். பன்னீரோட வாசனை நம்ம பூஜை ரூமில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கரையான்லாம் வந்து சேராது, சுத்தமாக இருக்கும் வீடு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொன்று என்னென்னா, நம்ம வீடு துடைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மஞ்சளும் கல்லுப்பு லைசல் மூணும் சேர்த்து நம்ம துடைக்கும் போது திருஷ்டி கண் திருஷ்டி ஏதாவது இருந்தால் கூட அது மஞ்சள் கல்லுப்பில் கரைஞ்சி போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு வந்து பூஜை சாமான் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா எப்போவுமே புளியும் சபீனா வச்சு மட்டும்தான் தேய்ப்பேன். தேய்ச்சிட்டு ஆர்ஓ வாட்டரில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் முக்கி நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி ட்ரை பண்ணிவிடுவேன். அடுத்து நம்ம வந்து குங்கும மஞ்சள் தான் படத்துக்கு எல்லாமே வைக்க போகிறோம், பூஜை சாமானுக்கும் வைக்க போகிறோம். இந்த பூஜை சாமானுக்கு நம்ம வைக்கும் போது மஞ்சள் வந்து கலந்து எது கூட கலக்கணும்னு இந்த ஒரு 4 பொருள் தான் நான் சொல்லுவேன். இந்த 4 பொருளும் வச்சு பாருங்கள், பூஜை ரூமே வாசனையாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கொஞ்சமாக பன்னீர், மீதி தேவைக்கு வேணால் நம்ம கொஞ்சம் சுத்தமான தண்ணி நம்ம சாமிக்குன்னு நம்ம வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, அதில் வச்சு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நம்ம திக்காக கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது, ஏன்னா ஒழுவிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குங்குமத்தில் நம்ம எப்போவுமே பச்சை கற்பூரம் நுணுக்கி சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாசப்படியில் நான் நிலைவாசலில் அப்போல்லாம் வந்து அதிலலாம் வந்து அரிசி மாவில் கோலம் போட மாட்டேன். ஏன்னா அது வந்து மெரிப்படக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நான் சாமி ரூமில் மட்டும்தான் வந்து அரிசி மாவில் கோலமே போடுவேன். இந்த பலகையில் போடுறது கூடாதுன்னு சொன்னாங்க, ஏன்னா பலகை ஊறி வீணாயிடும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து எனக்கு பச்சரிசியில் கோலம் போட்டால் தாங்க சாமி ரூமில் மங்களகரமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் அதையே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மஞ்சள் குங்குமம் வைக்க ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து குத்து விளக்கு எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கணுங்க. குத்து விளக்கும் காமாட்சி அம்மா விளக்கு இருக்கணும். குத்து விளக்கு நீங்கள் எது இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளையாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 குத்து விளக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதை வந்து பார்த்திங்கன்னா அதோட அர்த்தங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிறது வந்து பார்வதி தேவி, நடுவில் இருக்கிறது மகாலட்சுமி, அடியில் இருக்கிறது சரஸ்வதி தேவி. 3 அம்மன்களும் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு 1 ஏற்றலாமா 2 ஏற்றலாமான்னு கன்ஃபியூஷன் இருக்குது. கண்டிப்பாக 2 ஏற்றுங்க. அது வெள்ளியில் இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளையாக இருந்தாலும் பரவாயில்ல. மகாலட்சுமிக்கு உகந்தது நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு. 2 திரி போட்டு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அடுத்து நம்ம அன்னபூரணி தாயாரை தான் வைக்க போகிறோம். அன்னபூரணி தாயாரை நம்ம எப்போவுமே பச்சரிசியில் தாங்க வைக்கணும். பச்சரிசி இல்லைன்னா இந்த புழுங்கலரிசி அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. பச்சரிசி தான் நல்லது. அப்புறமா வந்து ஒரு காயின் நம்ம சுத்தமாக வச்சுருக்க ஒரு காயின் வச்சு அந்த கரண்டியில் ஒரு 2 பச்சரிசியை போட்டு நம்ம சாமிக்கு வைக்கலாம். அடுத்து குபேரர். நம்ம குபேரர் வந்து வடக்கு திசையை பார்த்த மாதிரி தாங்க விளக்கும் வைக்கணும், அவரையும் வைக்கணும். வடக்கு திசையில் விளக்கேற்றுறது வியாழக்கிழமையில் அவருக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி 105 108 நாணயங்கள் வந்து அவருக்கு வச்சு வியாழக்கிழமையில் குபேர பூஜை பண்ணுறதும் ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு 3 5 ரூபா காயின் தான் அதை மேலே வச்சு சாமிக்கு வடக்கு திசை பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விநாயக பெருமான் முதல் முதல் கடவுளுங்க அவர். அவரை வந்து வணங்காமல் வேறு எந்த தெய்வத்தையும் நம்ம வணங்க முடியாது. ஃபஸ்ட்டு அவரை தான் நம்ம வணங்கணும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சதுர்த்தி அந்த டைம்லலாம் வந்து நம்ம கண்டிப்பாக அருகம்புல் வச்சு ஒரு 2 அருகம்புல்லாவது கிள்ளிட்டு வந்து பிள்ளையார்கிட்ட வச்சு நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லது. காமாட்சி அம்மன் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு 2 திரி போட்டு ஏற்றுங்க. கண்டிப்பாக கணவன் மனைவி சண்டை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து சரியாயிடும். 2 திரி போட்டு கண்டிப்பாக ஏற்றுங்க. அடுத்து இப்போ வரது எல்லாமே முக்கியமாக நம்ம பூஜை ரூமில் இருக்க வேண்டிய பொருளுங்க. இதை வந்து சமீப காலமாக நான் தொடர்ந்து பண்ணிட்டு வரதால எங்கள் வீட்டில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதுக்காக தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இனிமேல் தான் வந்து இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்கும். நான் வந்து ஒரு மண் கிண்ணம் எடுத்திருக்கேன். பித்தளை, கண்ணாடி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து அதில் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், வசம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இந்த 5 பொருளும் சேர்த்து குங்கும மஞ்சள் வச்சு பூ வச்சு நடு வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை தான் நான் செஞ்சுருக்கேன். அடுத்து இதை வந்து நம்ம வைக்கும் போது மகாலட்சுமி 5 பொருள்லையும் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதை வச்சு நம்ம வழிபடுறது குடும்பத்துக்கு நல்லதுங்க. அடுத்து நம்ம குபேரருக்கானது உங்ககிட்ட 108 காயின் எந்த விதமான காயின் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து 108ஓ இல்லை 21ஓ அந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். அவருக்கு வந்து வியாழக்கிழமையில் நம்ம குபேரர் பூஜை பண்ணும் போது காயினால் அர்ச்சனை பண்ணணுங்க. அர்ச்சனை பண்ணிங்கன்னா பண வரவு அதிகரிக்கும், செல்வம் சேரும். இதை நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முக்கியமானது கோமதி சக்கரம். அதுக்கு நான் ஒரு 5 கோமதி சக்கரம் வாங்கியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் கிண்ணம் தான். அதில் வச்சு நான் மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த கோமதி சக்கரத்தை பற்றி ஃபுல் நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குங்க. அதை படித்தா படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வியப்பாக இருக்கும் அது படிக்கும் போதே. இந்த கோமதி சக்கரம் வந்து எண்ணிக்கைலாம் கிடையாது, நம்ம எத்தனை வேணாலும் வைக்கலாம். அந்த நடுவில் இருக்க பாருங்கள் சுழி, அது பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. அது வந்து கோமதி நதியிலிருந்து தானாக தோன்றி கிடைக்கிற இந்த சங்குலேருந்து இந்த சக்கரத்தை எடுக்கிறாங்க. இந்த சக்கரம் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு பகவான் சக்கரத்தில் இருக்கு பாருங்கள் சுழி, அந்த மாதிரி சுழி வந்து இதில் இருக்கும். இந்த சுழியில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க. அதனால் நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு வழிபடுறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மளிகை சமையல் அறையில் இருக்கிற பொருள் எல்லாமே நான் வச்சு சாமி கும்பிட்றேன். அதே மாதிரி ஒரு மண் கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம உப்பு கல் நம்ம பூஜை ரூமில் வைக்கும் போது நம்மக்கிட்ட இருக்க கண் திருஷ்டி, நம்ம வீட்டில் இருக்கிற துர்சஷ்டிகள், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில் உப்பு தீபம் போடுறது, இதெல்லாம் நம்ம கண்டினியூஸாக பண்ணிட்டு வரும்போது நல்ல மாற்றம் தரும். இதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணி அனுபவப்பட்டு தான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த உப்புக்கல் வந்திங்கன்னா சமைக்கிற உப்புக்கல் நம்ம எடுக்கக்கூடாது. இதுக்குன்னே தனியாக சாமிக்குனே தனியாக உப்புக்கல் வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கணும். அதை வச்சு நம்ம இதை ஃபுல்லாக நிரப்பிக்கணும், அரைகுறையாக இருக்கக்கூடாது. ஃபுல்லாக வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம விரலி மஞ்சள், விரலி மஞ்சள்னால் சொல்லவே வேணாம், மகாலட்சுமி அதில் வாசம் செய்கிறாங்க. அந்த விரலி மஞ்சளை நம்ம மகாலட்சுமிக்கு போட்டு மாலையாக போட்டு கூட நம்ம வெள்ளிக்கிழமையில் பூஜை பண்ணலாம். நான் வந்து ஒரு விரலி மஞ்சள் ஒரு ரூபா காயின் வச்சு நான் சாமிக்கு வெள்ளிக்கிழமையில் பூஜை பண்ணுவேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த வாசனை திரவியம்லாம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தானாக வருவாங்க. நம்ம வந்து இந்த வாசனை திரவியங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறமா பார்த்திங்கன்னா அத்தருங்க. இது அத்தருன்றது ரொம்ப வாசனை மிக்கது. நம்ம இந்த பொருள் எல்லாமே வாசனை பொருள் எல்லாமே வீட்டில் வைக்கிறது மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வைக்கும் போது வெறும் தண்ணியாக வைக்காமல் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஒரு துளசி கலந்து வச்சிங்கன்னா நம்ம கோயிலில் கொடுக்குற தீர்த்தம் மாதிரியே நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அத்தர் தான். அத்தர் வந்து நம்ம சாமிக்கெலாம் துணிலாம் ட்ரெஸ்லாம் வந்து இந்த இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் தேய்க்கும் போது இல்லை ரோல் பண்ணி விடும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாசனையாக இருக்கும். இந்த கோயிலெல்லாம் ஒரு சில வாசனை வரும் பார்த்தீங்களா, மங்களகரமான வாசனை, அந்த மாதிரியான வாசனை வந்து இதில் கண்டிப்பாக வரும். பூஜை ரூமே வாசனையாக இருக்கும். நம்ம வந்து பூஜை ரூமை எவ்வளோ எவ்வளோ நம்ம சுத்தமாகவும் நீட்டாகவும் வச்சுக்கிறோமோ அவ்வளோவும் வந்து நம்ம வீட்டில் மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூ தான். பூ எப்போவுமே வாசனை மிக்க பூவாக போடுறது ரொம்ப நல்லது சாமிக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம சாமிக்கு சாமந்தி பூலாம் போடும்போது ரொம்ப நிறைய வாங்கிட்டு வந்து வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களால் முடியும்னா நீங்கள் நிறைய வாங்கிட்டு வரலாம். அதை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் போட்டு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து தினமும் பூ கண்டிப்பாக சாமிக்கு மாற்றணும். கண்டிப்பாக அந்த காஞ்ச பூ சாமிக்கிட்டே இருக்கக்கூடாது. காயாத பூ இருக்குது, காயாமல் இருக்குது, நான் வந்து நாளைக்கும் சேர்த்தே இதை வச்சுக்கலாமா அப்படின்லாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. தினமுமே மாற்றுங்க. அதுதான் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும் பூஜை ரூமே. பூஜை ரூம் ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கு அந்த சாமி திறந்து பார்க்கும்போது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நீங்களே பூஜை ரூமை அழகாக மாற்றிடுவீங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பூ அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அடுத்து வெத்தலை பாக்கு தான். நம்ம வெற்றிலை பாக்கை வந்து நம்ம வெற்றிலையும் காம்பை கிள்ளிட்டு தான் வைக்கணும். களிப்பாக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பேக்கெட் பாக்கெலாம் வாங்கினீங்க அப்படின்னா அதை பிரிச்சுட்டு தான் கொட்டணும். அதே மாதிரி நெய்வேத்தியம் வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் வைங்க. இல்லைன்னா முருகருக்கு சாமி கும்பிடும் போது தினையும் தேனும் கலந்து வைங்க, அவருக்கு அதுவே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு விளக்கேற்றும் போது வெளியிலேருந்து தான் நம்ம விளக்கேற்றி உள்ளே கொண்டுட்டு வரணும். உள்ளேருந்து எந்த நேரம் எந்த காலத்திலும் நம்ம வெளியே போகக்கூடாது. லக்ஷ்மியை வெளியே அனுப்புகிற மாதிரி இப்போ உள்ளேருந்து விளக்கேற்றி தான் வெளியே உள்ளே கொண்டு வரணும். அதே மாதிரி ஊதவத்தி காமிக்கிறதாலும் வெளியேருந்து தான் ஏற்றி உள்ளே கொண்டு வரணும். கற்பூர ஆராதனை காட்டும் போதும் வெளியேருந்து தான் உள்ளே வரணும். நம்ம விளக்கேற்றும் போது விளக்கு வந்து ரொம்ப பெருசாக எரியக்கூடாது. சாந்தமாக பொறுமையாக நின்று நிதானமாக எரியணும். அதுதான் நல்லது. குடும்ப ஒற்றுமைக்கு அதுதான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிராணி போடும்போது ரெண்டு வேளையும் நீங்கள் விளக்கு காலையிலையும் மாலையில் ரெண்டு வேளையுமே விளக்கு ஏற்றுங்க. சாம்பிராணிலாம் வந்து போடும்போது வெண்கடுகு சேர்த்து நம்ம சாம்பிராணி போடும்போது வீட்டில் இருக்க கண்டிஷ்டிலாம் பொரிஞ்சு போயிடும். அது பொரியும் பாருங்கள், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க கண்டிஷ்டிலாம் பொரிஞ்சிரும். அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, காலையில் சாம்பிராணி போட்டிங்கன்னா உள்ளேருந்து கூட வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். ஆனால் மாலையில் சாம்பிராணி போடும்போது வெளியே இருந்து கொண்டு வந்து உள்ளே வைங்க. சாம்பிராணி மூலயமா அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம கூடயே வருவாங்க. இதுதாங்க நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்படி தான் நான் வந்து என்னோடய பூஜை ரூமை நீட்டாகவும் க்ளீனாகவும் இவ்வளோ அழகாக வச்சுப்பேன். நான் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நான் வந்து எப்போலேருந்து ஒரு 3-4 வருஷமாகவே நான் வெற்றிலை தீபம் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். முருகப்பெருமான் எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து நான் அவரை வந்து நான் எப்படி சொல்கிறது, என் லைஃப்பையும் வந்து மாற்றி கொடுத்துருக்காரு. அதுக்காக நான் வந்து என்னோடய ஆயுள் இருக்கிற வரைக்குமே நான் வந்து செவ்வாய்க்கிழமையில ஓரை டைமில் கண்டிப்பாக அவருக்காக நான் வெற்றிலை தீபம் போடுவேன். நான் வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில, நான் எல்லா கோயிலுக்குமே போயிட்டு வந்திருக்கேன். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நான் ஆறுபடை கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சேன். கரெக்டாக நான் தைப்பூசம் அன்னைக்கு கரெக்டாக அவங்கள போய் ஆறு முகத்தையும் நான் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அங்கேயும் பலவிதமான தடங்கள் இருந்தும் என்னை வந்து அழகாக பார்க்க வச்சார் அவர். எவ்வளோ இருக்குது சொல்கிறதுக்கு, முருகப்பெருமானை பற்றி சொல்கிறதுக்கு அவ்வளோ பாசிட்டிவான இருக்குங்க சொல்கிறதுக்கு. இந்த வீடியோ பத்தாது அவரை பற்றி பேசணும் அப்படின்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.